வணக்கம். இன்றைய நம்ம ஆழ்ந்த அலசலுக்கு வரவேற்கிறோம். என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நம்ம யோசிக்கிறத பத்தியே யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
ஆமா, ஒரு மெட்டா கேள்வி மாதிரி.
அதேதான். இந்த சிந்தனை, இந்த தாட் அப்படிங்கிற விஷயம் எங்க இருந்து வருது? நம்ம வாழ்க்கைய அது எந்த அளவுக்கு ஆட்டி படைக்குது? இன்னைக்கு நாம இத பத்தி தான் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
இதுக்காக நாம் எடுத்துக்கிட்ட மூலம் தத்துவஞானி ஜே கிருஷ்ணமூர்த்தியோட ஒரு உரை.
ஆமா, அவரோட முக்கிய கேள்விகளை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சிந்தனைனா என்ன? அது ஏன் நம்ம வாழ்க்கையில இவ்ளோ ஆதிக்கம் செலுத்துது?
அதுக்கும் பயத்துக்கும் என்ன சம்பந்தம்? இது ஏதோ தத்துவ வகுப்பு மாதிரி இருக்காது. இது முழுக்க முழுக்க உங்களை பத்தினது, நம்ம எல்லாரையும் பத்தினது.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். கிருஷ்ணமூர்த்தி ஒரு பெரிய விஷயத்துல இருந்து தொடங்குறாரு. நம்மள சுத்தி இருக்கிற எல்லாமே, நாம பாக்குற, பயன்படுத்துற எல்லாமே சிந்தனையோட விளைவுதான்னு சொல்றாரு.
உதாரணத்துக்கு ஐரோப்பாவில் இருக்கிற பிரம்மாண்டமான தேவாலயங்களை சொல்றாரு.
ஆமா, அதோட கட்டிடக்கலை, அதுக்கு பின்னாடி இருக்கிற சித்தாந்தம், அந்த அமைப்பு எல்லாமே மனுஷனோட சிந்தனையிலிருந்து உருவானதுதான்.
கரெக்ட். இது வெறும் தேவாலயங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம கையில இருக்கிற இந்த செல்போன்ல இருந்து நாம பயணிக்கிற விண்கலம் வரைக்கும் எல்லாமே
எல்லாமே சிந்தனையோட தயாரிப்பு தான்.
ஆமா, நம்ம நாகரீகமே சிந்தனைங்கிற அஸ்திவாரத்து மேல தான் கட்டப்பட்டிருக்கு.
ஆனா அவர் இதோட நிறுத்தல. இது வெறும் புற உலகத்தை பத்தினது இல்லன்னு சொல்றாரு.
அங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமாகுது. அவர் நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள வர்றாரு. நம்ம மதங்கள், நம்ம சடங்குகள், ஆமா, ஏன் கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற உறவு கூட சிந்தனையோட அடிப்படையில தான் இருக்குன்னு சொல்றாரு.
நம்ம கடவுள்கள் கூட. இது கேட்க கொஞ்சம் அதிர்ச்சியா இல்ல?
இருக்கு. ஏன்னா நாம அன்பு, காதல் இதெல்லாம் ஒரு உணர்ச்சி, அது சிந்தனைக்கு அப்பாற்பட்டதுன்னு நினைக்கிறோம்.
ஆனா அவர் எந்த அர்த்தத்துல சொல்றாரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு உறவுல நாம ஒருத்தர ஒருத்தர் எப்படி பார்க்கறோம், நேத்து நடந்த ஒரு சண்டையோட நினைவோட இன்னைக்கு அவங்கள பார்க்கறோம்.
சரி.
நாளைக்கு அவங்க இப்படி இருக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்போட பார்க்கறோம். இந்த நினைவு, இந்த எதிர்பார்ப்பு, இது ரெண்டுமே சிந்தனை தானே?
ஆமா, அதுவும் சிந்தனை தான்.
அப்போ நாம அந்த நபரை நேரடியா பார்க்காம அவங்கள பத்தி நாம உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு பிம்பத்தை தான் பார்க்கறோம். அந்த பிம்பம் சிந்தனையால ஆனது. இதுதான் அவர் சொல்றது.
ஓ, அப்படியா? அதாவது நான் என் நண்பரை பார்க்கும்போது உண்மையில அவரை பார்க்கல, அவரை பத்தின என்னோட நினைவுகள், அபிப்பிராயங்கள், அந்த ஃபில்டர் தான் சிந்தனை. புரியுது.
ஆமா.
அப்போ நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு இன்ச்சும் சிந்தனையால நிரம்பி இருக்கு. சரி, இவ்ளோ சக்தி வாய்ந்த இந்த சிந்தனைன்னா என்ன? அது எங்கிருந்து வருது?
இப்போ நீங்க சரியான கேள்விக்கு வந்துட்டீங்க. இதுதான் கிருஷ்ணமூர்த்தியோட விசாரணையோட மையப்புள்ளி. அவர் சொல்றாரு, இந்த கேள்வியை நாம உண்மையிலே நமக்குள்ள கேட்டுக்கணும்னு.
சிந்தனைனா என்ன?
ஆமா. அவர் அதுக்கு ஒரு நேரடியான பதில சொல்லாம நம்மளே கண்டுபிடிக்க வைக்கிறாரு. அவர் நம்ம கிட்ட ஒரு சிம்பிளான கேள்வி கேட்கிறாரு. உங்களுக்கு கொஞ்சம் கூட நினைவு, அதாவது மெமரி இல்லைன்னா உங்களால சிந்திக்க முடியுமா?
ஒரு நிமிஷம்.
நினைவே இல்லைன்னா யோசிக்க முடியுமா? நேத்து என்ன சாப்பிட்டேன்னு நினைவில்ல, என் பேர் என்னன்னு நினைவில்ல.
தமிழ் மொழிய நினைவில்லைனா?
ஆமா, அப்போ எப்படி யோசிக்க முடியும்? முடியாது, கொஞ்சம் கூட முடியாது. அப்போ சிந்தனைக்கும் நினைவுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் அவரோட முதல் படி. அவர் ஒரு சங்கிலி தொடர் மாதிரி இதை விளக்குறாரு.
சங்கிலி தொடரா?
ஆமா, அது எப்படி போகுது? முதல்ல நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்குது. உதாரணத்துக்கு ஒரு சூடான பாத்திரத்தை தொடுறீங்க.
ம்.
அந்த அனுபவத்திலிருந்து உங்களுக்கு அறிவு கிடைக்குது. அதாவது இது சூடா இருக்கும், தொட்டா சுடும் அப்படிங்கிற அறிவு. இந்த அறிவு உங்க மூளையில நினைவா பதியுது.
ஓகே.
இப்போ அடுத்த தடவை ஒரு சூடான பாத்திரத்தை பார்க்கும்போது அந்த நினைவோட எதிர்வினை தான் சிந்தனை. ஜாக்கிரதை, தொடாத அப்படிங்கிற சிந்தனை வருது இல்லையா?
Wow, experience, knowledge, memory, அப்புறம் அதோட ரியாக்ஷன் தான் தாட். இது ரொம்ப எளிமையா ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த விளக்கமா இருக்கு.
ஆமா. அப்போ சிந்தனைங்கிறது ஏதோ வானத்திலிருந்து குதிக்கிற விஷயம் இல்ல. அது நம்ம கடந்த கால அனுபவங்களோட ஒரு ஒரு இயந்திரத்தனமான எதிர்வினை.
ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸ்.
அதேதான். அந்த இயந்திரத்தனம் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம நம்ம சிந்தனையை ரொம்ப உயர்வா நினைக்கிறோம்.
ஆமா, அதுதான் நம்மளோட அடையாளம், நம்மளோட தனித்தன்மைன்னு நினைக்கிறோம்.
ஆனா கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு, அது அடிப்படையில கடந்த காலத்திலிருந்து வர்ற ஒரு எதிர்வினை தான். இது சிந்தனையை குறைச்சு மதிப்பிடுறதுக்காக இல்ல, அதோட உண்மையான இயல்பு புரிஞ்சுக்கிறதுக்காக.
சரி, சிந்தனை கடந்த கால அனுபவத்திலிருந்து வருதுன்னா அதுல என்ன பிரச்சனை? அது அப்படிதானே வேலை செய்யணும்.
அதுல தான் அடுத்த முக்கியமான விஷயத்தையே அவர் சொல்றாரு. எல்லா அனுபவமும் எல்லா அறிவும் வரையறுக்கப்பட்டது, அதாவது லிமிட்டெட் அப்படின்னு சொல்றாரு.
வரையறுக்கப்பட்டதா? அதெப்படி?
இது கொஞ்சம் ஆழமான விஷயம். அவர் விஞ்ஞான உலகத்தை உதாரணமா காட்டுறாரு. இன்னைக்கு விஞ்ஞானிகளுக்கு நிறைய விஷயம் தெரியும். ஆனா நூறு வருஷத்துக்கு அப்புறம்
இதை விட பல மடங்கு அதிகமா தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, அதுக்கப்புறம் இன்னும் அதிகம். இது என்ன காட்டுது? எந்த ஒரு காலகட்டத்திலையும் அறிவு முழுமையானது இல்ல. அது எப்போதுமே வளர்ந்துகிட்டே மாறிக்கிட்டே இருக்கு.
அதாவது அது வரையறுக்கப்பட்டது, அது முழுமையற்றது.
சரியா சொல்லிங்க.
ஓகே, நம்ம அறிவு முழுமையானது இல்லைங்கிறது புரியுது. அப்போ அந்த முழுமையற்ற அறிவை அடிப்படையாக கொண்ட நினைவும் முழுமையற்றது.
ம்.
அந்த முழுமையற்ற நினைவிலிருந்து வர்ற சிந்தனையும் முழுமையற்றது, வரையறுக்கப்பட்டது. இந்த லாஜிக் சரிதான். ஆனா இதோட விளைவு என்ன? சிந்தனை லிமிட்டடா இருந்தா என்ன?
அதோட விளைவுதான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற முரண்பாடுகள், சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் மூலம்னு அவர் சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, ஒரு வரையறுக்கப்பட்ட விஷயம் தன்னை முழுமையானதுன்னு நினைக்கும் போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. உதாரணத்துக்கு ஒரு மதம் எங்க வழிதான் முழுமையான உண்மைன்னு சொல்லும்போது,
இன்னொரு மதத்தோட அது மோதுது, சரிதான்.
ஒரு சித்தாந்தம் நான் தான் சரின்னு சொல்லும்போது இன்னொரு சித்தாந்தத்தோடு முரண்பாடு வருது. தனிப்பட்ட வாழ்க்கையிலேயும் அப்படிதான்.
நான் சொல்றதுதான் சரி அப்படின்னு என்னோட வரையறுக்கப்பட்ட சிந்தனை, நீ சொல்றதுதான் சரி அப்படின்னு உங்களோட வரையறுக்கப்பட்ட சிந்தனையோட மோதும் போது சண்டை வருது.
அதேதான்.
இதுக்குள்ள அவர் இன்னும் ஒரு ஆழமான விஷயத்த சொல்றாரு.
சிந்தனையாளர் அவரோட சிந்தனைகள்ல இருந்து தனி இல்லைன்னு. சிந்தனையாளரே சிந்தனை. இது என் மண்டிய கொஞ்சம் குழப்புச்சு.
நிச்சயம். நாம பொதுவா என்ன நினைக்கிறோம்? என் தலைக்குள்ள நான்னு ஒருத்தன் இருக்கேன், அவன் தான் யோசிக்கிறான், சிந்திக்கிறான் அப்படின்னு.
ஆமா, சிந்திக்கிறவன் ஒருத்தன், அவன் சிந்திக்கிற சிந்தனைகள்னு ரெண்டு தனித்தனி விஷயமா பாக்குறோம்.
கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு, அப்படி ஒரு தனி சிந்தனையாளர் கிடையாது. அந்த சிந்தனைகளோட ஓட்டம்தான் சிந்தனையாளர் அந்த உணர்வையே உருவாக்குது.
சிந்தனை இல்லைன்னா சிந்தனையாளர் எங்க இருக்காரு?
அதே கேள்விதான். உதாரணத்துக்கு கோபம் அன்னோ சிந்தனை வரும்போது நீங்க கோபமா இருக்கீங்க. அந்த சிந்தனை போனதும் அந்த கோபக்காரர் எங்க போனாரு?
ம் சிந்தனையே தான் சிந்தனையாளன்.
ஆமா.
அப்பா, இது ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ என் சிந்தனைகள் வரையறுக்கப்பட்டதுன்னா சிந்தனையாளனாகிய நானும் வரையறுக்கப்பட்டவன். இந்த வரையறுக்கப்பட்ட தன்மைதான் எல்லா முரண்பாட்டுக்கும் காரணம்.
ஆமாம்.
சரி, இது தத்துவ ரீதியா புரியுது. ஆனா நம்ம அன்றாட உணர்ச்சிகள்ல, குறிப்பா பயமான உணர்வுல இது எப்படி வேலை செய்யுது? இங்கதான் அவர் இந்த எல்லாத்தையும் இணைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே இந்த முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான அடித்தளம் தான். அவர் ரொம்ப அழுத்தமா ஒரு விஷயத்த சொல்றாரு.
என்ன அது?
நம்மளோட எல்லா உளவியல் பயத்துக்கும் ரெண்டே ரெண்டு விஷயம்தான் காரணம். ஒன்னு சிந்தனை, இன்னொன்னு காலம்.
எல்லா பயத்துக்குமா? அது ஒரு பெரிய கூற்றா தெரியுதே. திடீர்னு ஒரு பாம்பு முன்னாடி வந்தா பயம் வருதே, அதுக்கு கூட சிந்தனை தான் காரணமா?
நல்ல கேள்வி. அவர் இந்த இடத்துல ரெண்டு வகையான பயத்தை பிரிக்கிறாரு. ஒன்னு உடல் ரீதியான தற்காப்புக்கான பயம். நீங்க சொல்ல மாதிரி பாம்பு முன்னாடி வந்தா ஓடுறது.
அது ஒரு இயல்பான ஆரோக்கியமான எதிர்வினை.
ஆமா, ஆனா அவர் பேசுறது உளவியல் பயத்தை பத்தி. அதாவது நாளைக்கு என் வேலை போயிடுமோன்ற பயம், எனக்கு ஏதாவது நோய் வந்துருமோன்ற பயம்.
நான் தனிமையாயிடுவேனோ அன்னும் பயம்.
ஆமா, மேடையில பேசும்போது தப்பா பேசிடுவனோன்னு பயம், இந்த மாதிரி பயங்கள்.
சரி, இந்த உளவியல் பயத்துக்கும் சிந்தனைக்கும் காலத்துக்கும் என்ன தொடர்பு?
யோசிச்சு பாருங்க, வேலை போயிடுமோன்ற பயம் எதை பத்துனது?
எதிர்காலத்தை பத்தினது.
ஆமா, அது எப்படி உருவாகுது? கடந்த காலத்துல நீங்க பார்த்த கேட்ட விஷயங்களை வச்சு வேலை போனா கஷ்டம் அன்ன ஒரு சிந்தனையை உருவாக்கி அதை எதிர்காலத்து மேல போடுறீங்க.
ஓ,
அந்த சிந்தனை தான் பயமா மாறுது. பயம்ன உணர்வு இப்போ நிகழ்காலத்துல நடக்கிறது இல்ல. அது எப்போதுமே கடந்த காலத்தை பத்தின ஒரு சிந்தனை எதிர்காலத்துல என்ன நடக்குமோன்னு கற்பனை பண்றது தான்.
அதாவது இங்க இப்போ என் சேர்ல பத்திரமா தான் உட்கார்ந்திருக்கேன். ஆனா என் மனசு மட்டும் ஒரு மாசம் கழிச்சு நடக்க போற ஒரு மீட்டிங்கை நினைச்சு இப்பவே பயப்படுது.
கரெக்ட்.
அந்த ஒரு மாசம் அன்னது காலம். அந்த மீட்டிங்ல நான் சொதப்பிடுவேன் அன்னது சிந்தனை. இந்த ரெண்டும் சேரும்போது தான் பயம் வருது.
அப்படியா? மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. Thought plus time equals fear. இதுதான் அவரோட சமன்பாடு. சிந்தனை கடந்த காலத்துல இருந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை எதிர்காலத்து மேல ப்ரொஜெக்ட் பண்ணுது.
இந்த இயக்கம் தான் பயம்.
ஆமா, அதனாலதான் அவர் சொல்றாரு, சிந்தனையும் காலமும் தனித்தனி இல்ல, அது ஒரே இயக்கம்னு. நீங்க இதை அறிவுபூர்வமா ஏத்துக்க வேணாம், உங்களுக்குள்ளே கவனிச்சு பாருங்கன்னு அவர் சொல்றாரு.
சரி, இது உண்மையானு எனக்கே தோணுது. அப்போ இதுல இருந்து வெளியே வர்றதே எப்படி? பயத்துல இருந்து விடுபடுறது எப்படி? சிந்திக்கிறத நிறுத்தணுமா? அது சாத்தியமா?
இல்ல இல்ல, அதுதான் நாம செய்யற பெரிய தப்புன்னு அவர் சொல்றாரு. நான் பயப்படக்கூடாது, நான் எதையும் யோசிக்க கூடாதுன்னு நீங்க முயற்சி செஞ்சா அதுவே ஒரு இன்னொரு சிந்தனை தான்.
அது இன்னும் அதிக முரண்பாட்டை தான் உருவாக்கும்.
ஆமா, சிந்தனையோட சண்டை போட முடியாது. அப்போ என்னதான் வழி?
ஆமா, என்னதான் வழி?
அவர் சொல்ற வழி ரொம்ப வித்தியாசமானது. அவர் சொல்றாரு, சிந்தனையும் காலமும் தான் பயத்தை உருவாக்குது அந்த உண்மைய, அந்த யதார்த்தத்தை உங்களுக்குள்ள நீங்க முழுமையா உணரும்போது அதிலிருந்து ஓடாம, அதை நியாயப்படுத்தாம, அதை சரி செய்ய முயற்சி பண்ணாம அதோட சும்மா இருக்கணும்.
ம்.
அதை அப்படியே கவனிக்கணும்.
இதுக்கு அவர் ஒரு அழகான உவமைய பயன்படுத்துறாரே, ஒரு விலை மதிப்பில்லாத ரத்தனத்தை கையில வச்சிருக்கிற மாதிரி.
ஆமா, அந்த ஊமையோட அர்த்தம் என்னன்னா, அந்த உண்மைய, அதாவது சிந்தனை தான் பயத்தின் மூலம் அந்த உண்மைய ஒரு ரத்தன மாதிரி பார்க்கணும்.
அத வெறுக்காம தூக்கி எறியாம.
ஆமா, அதோட முழு அழகையும் அதோட எல்லா பக்கங்களையும் அதோட முழு அமைப்பையும் பார்க்கணும். எந்த விதமான தீர்ப்பும் இல்லாம, எந்த விதமான தப்பிக்கும் எண்ணமும் இல்லாம ஒரு தூய்மையான கவனம்.
அப்போ எனக்கு பயம் வரும்போது ஐயோ பயமா இருக்கேன்னு பதறாம, ஓ என் மனசுல ஒரு சிந்தனை ஓடுது, அது எதிர்காலத்தை பத்தி ஒரு கதைய சொல்லுது, அந்த கதை தான் இந்த பயமுங்கிற உணர்வை என் உடம்புல உருவாக்குது அப்படின்னு விலகி நின்னு கவனிக்கணுமா?
ஆமா, எக்ஸாக்ட்லி. அப்படி நீங்க முழுமையா கவனிக்கும்போது அந்த பயத்தோட இயந்திரத்தனம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அது எப்படி உருவாகுது அந்த முழு ப்ராசஸும் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும்.
ம்.
அந்த முழுமையான கவனிப்புல அந்த பயம் தானா அதோட சக்தியை இழந்து கரைஞ்சிடும்னு அவர் சொல்றாரு. இது ஒரு டெக்னிக் இல்ல, இது ஒரு சிகிச்சை இல்ல, இது தூய்மையான கவனிப்போட ஒரு நேரடி விளைவு.
பயம் முழுமையா முடிவுக்கு வந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும்?
அவர் சொல்றாரு, பயம் இல்லாத போதுதான் உண்மையான சுதந்திரம் இருக்கு. உளவியல் ரீதியா நீங்க எதற்கும் பயப்படாத போது.
அப்போ நமக்கு ஆறுதல் சொல்லவோ வழிகாட்டவோ கடவுள்களோ குருக்களோ சடங்குகளோ தேவையில்ல.
தேவையில்ல. ஏன்னா ஆறுதல் யாருக்கு தேவை? பயத்துல இருக்கிறவங்களுக்கு தான். நீங்க ஒரு முழுமையான சுதந்திரமான மனிதரா இருக்கீங்க. இதுதான் அவர் நம்ம முன்னாடி வைக்கிற சாத்தியம்.
சுருக்கமா ஒரு தடவை பார்த்துடலாம். நாம இன்னைக்கு நம்மள சுத்தி இருக்கிற தேவாலயங்கள்ல ஆரம்பிச்சு நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஆழமான பயங்கள் வரைக்கும் ஒரு பெரிய பயணம் போயிருக்கோம்.
ஆமா, கிருஷ்ணமூர்த்தியோட வாதம் என்னன்னா, சிந்தனை அங்கிறது நம்ம வரையறுக்கப்பட்ட கடந்த கால அனுபவத்தோட ஒரு விளைவு. அதனால சிந்தனையும் வரையறுக்கப்பட்டதா இருக்கு.
ஆமா,
இந்த வரையறுக்கப்பட்ட தன்மை தான் தவிர்க்க முடியாம முரண்பாட்டையும் பயத்தையும் உருவாக்குது.
நீங்க இதிலிருந்து எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான பார்வை இதுதான். இதுக்கு தீர்வு இன்னும் அதிகமா சிந்திக்கிறதுலயோ ஒரு புது தியான முறையை கத்துக்கிறதுலயோ இல்ல.
இல்லவே இல்ல. தீர்வு உங்க சொந்த மனசோட இயக்கத்தை எந்த விதமான குறுக்கீடும் இல்லாம ஆழமா தனிப்பட்ட முறையில கவனிக்கிறதுல இருக்கு.
அவர் சொல்றத நம்புங்கன்னு அவர் சொல்லல.
சொல்லல. அவர் சொல்றாரு, நான் சொல்றது ஒரு வரைபடம் மாதிரி தான். நீங்க தான் பயணம் செஞ்சு அது உண்மையானு பார்க்கணும்.
அருமை. இந்த கருத்துக்களை வச்சு உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு இறுதி எண்ணத்தோட விடைபெறுகிறோம்.
ம்.
கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி சிந்தனை அப்படின்றது கடந்த காலத்தோட வரையறுக்கப்பட்ட எதிர்வினையா இருந்தா, சிந்தனையிலிருந்து பிறக்காத ஒரு செயல் உங்க வாழ்க்கையில எப்படி இருக்கும்?
நல்ல கேள்வி.
அதாவது கடந்த கால அனுபவத்தோட ஃபில்டர் இல்லாம, எதிர்காலத்தை பத்தின கணிப்பும் இல்லாம, ஒரு கணத்தை, ஒரு நபரை, ஒரு பிரச்சனைய முற்றிலும் புத்தம் புதிதா அணுகுனா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு செயல் சாத்தியமா? யோசிச்சு பாருங்க.